Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அருமையான பாவக்காய் சாம்பார் செஞ்சுருக்கேங்க. பெரியவங்க சிறியவர்களும் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் கூட கசப்பே இல்லாத இந்த பாவக்காய் எப்படி செஞ்சேன்னு வாங்க பார்க்கலாம். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. Diabetic பேஷண்ட்டெல்லாம் நிறைய பேர் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. புளிக்குழம்பை விட இது செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். புளிக்குழம்பை விட இது அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்தது. நான் செஞ்சு சாப்பிடும்போது நான் எப்பாவது ஒரு தடவை இந்த சாம்பார் செஞ்சு சாப்பிடுவேன். நான் நிறைய வெரைட்டி செஞ்சு காட்டியிருக்கேன். பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். இதுக்கு துவரம் பருப்பு யூஸ் பண்ணிக்கிறேன். துவரப்பருப்பு நான் தக்காளி போட்டு வேக வச்சு ஒரு பக்கம் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கடைஞ்சாச்சு. இப்போ நான் எண்ணெய் ஊற்றி பாவக்காவை வதக்கிட்டேன். ஒரு முக்கால் பதத்துக்கு பாருங்கள், இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ நம்ம குழம்பு தூள் போட்டுக்கலாம். நான் சாம்பார் தூளும் மிளகாத்தூள் மல்லித்தூளும் சேர்த்தி போட்டேன். நீங்கள் குழம்பு தூள், வீட்டு குழம்பு தூள் இருந்தால், நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சதாக இருந்தால் இது சேர்த்திக்கிங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது வீட்டு பொடி வந்து நல்லாவே இருக்கும். நான் கடை வந்து இப்போ என்னால் முடியல, அதனால் கடைத்தூளை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள் போட்டுட்ருக்கேன். இப்போ உப்பு போட்டாச்சு. இப்போ புளி தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றி கொஞ்ச நேரம் அந்த புளி தண்ணியிலேயே அது வதங்கட்டுங்க. முக்கால்வாசி எண்ணெயிலே ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ கொஞ்ச நேரம் புளி தண்ணியில் வதங்கினா போதும். இது வேகணும்னு அவசியமே இல்லைங்க. கொஞ்சம் இந்த புளி தண்ணியோடு நம்ம ஒரு உப்பு, சாரி வெல்லம் போட்டாச்சு. சும்மா ஒரு புளியங்கொட்டை அளவு வெல்லம் போட்டால் போதுங்க. மஞ்சத்தூள் சேர்த்திட்டேன். நான் கடைஞ்சி வச்ச பருப்பு இதில் சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு நல்லா கொதிக்கணும். அவ்வளோதாங்க, பாவக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான டேஸ்ட்டில். இதுக்கு வந்து ஒரு அப்பளம் இருந்தாவே போதுங்க. நம்ம பாவக்காய் எடுத்து சாப்பிடும்போது கசப்பே தெரியலை. அந்தளவுக்கு இந்த பாவக்காய் குழம்பு நல்லா இருந்தது. இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, சீரகம், பூண்டு போட்டாச்சு. இப்போ தாளிப்புக்கு நான் சீரகம் போட்டிருக்கேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வாசனை. ஒவ்வொரு தடவையும் நான் இன்க்ரீடியன்ஸ் ஒன்று ஒன்று போடுவேன். ஒவ்வொரு தடவையும் ஒரு ஒரு டேஸ்ட்டு வரும். இன்றைக்கி சீரகம் போட்டிருக்கேன்.
பூண்டு முதல்லே போட்டு வதக்கிடணும். ஏன்னா அது மொத்தமாக இருக்கும். பூண்டு என்றைக்குமே அரைக்குறையாக வேகவே கூடாதுங்க, வயிற்றுக்கு கெடுதி. இப்போது நம்ம வெங்காயம் வதக்கியாச்சு. அது பொன்னிறமாக வதங்கிட்டு நம்ம சாம்பார் அதில் கலந்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பாவக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நாம் எப்போவுமே புளிக்குழம்பு, பொரியல் அது மாதிரி செஞ்சு சாப்பிட்றத விட இந்த சாம்பார் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவும் நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு ஏமாற்றி நம்ம இதை ஊட்டி விட்டுடலாம். கசப்பே தெரியாமல் அவங்க சாப்பிட்டுடுவாங்க. Bangalore to Salem food சேனலுக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.